இடம் ஃப்ரீயா இருக்கு. இங்கிட்டு உட்காந்துக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு சாப்பாடு போட்டு இங்கிட்டு போவா, அப்புறம் இங்கிட்டு போய் அங்கிட்டு போவாங்க. ரெண்டு ரெண்டு பேரும்.
கொத்தமங்கலம், இது கொத்தமங்கலம் கிராமம். இது ஆடியில் துவங்குற மொய் வந்து ஆடியில் நாங்கள் ஃபஸ்ட்டு துவங்கியிருக்கிறோம். ஏன்னா கொரோனாவில் ரொம்ப பாதிப்பு இருந்தது. இது கொரோனாவுக்கு பின்னாடிங்கிறதுனால ஆடியில் துவங்கி இந்த விழா வந்து எங்களோட தஞ்சை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இதில் வந்து இந்த ஓரம் தஞ்சை மாவட்ட ஓரத்தில் இந்த கலாச்சாரம் பரம்பரையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வர்ற இந்த 250, 300ன்னு இப்போ ஒரு பெரிய வர்த்தக சங்கமே வர்த்தகமே இதில் இடம்பெறுது. வேலை இல்லாதவங்களுக்கு நிறையா வேலை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 70 பேர் 80 பேர் இளைஞர்கள் மொய் எழுதுறாங்க. அதே மாதிரி ஒரு 70 பேர் வந்து இந்த சாப்பாட்டு பந்தியில் பரிமாறுறாங்க. அதே மாதிரி இந்த ஆட்டுக்கு கிடா வந்து பெரிய சந்தையிலேருந்து எங்களுக்கு வந்து அதில் வர்த்தகத்தில் அந்த பணம் கைமாறுது. அதே மாதிரி ஒரு பேங்க்கில் கடை வாங்க போனாக்க ஏதோ ஒரு இடத்து பத்திரத்தை கொடுக்கணும், இல்லை ஒரு செக்குட்டி கொடுக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ஜாமீன் கையெழுத்து போடணும். ஆனால் இதில் அப்படி இல்லை. நாங்களாம் ஒன்று சேர்ந்து இந்த கலாச்சாரத்தை பயன்படுத்தி அவங்கவுங்கள்ட்ட இருக்கிறத சிறு சேமிப்பு மாதிரி இந்த பணத்தை ஒரு ஆளு பேருக்கு மொய் போடுவோம். அப்போ போடும்போது இந்த பணத்தை அவங்க என்ன செய்வாங்க, நல்ல வழிக்கு ஒரு பொம்பளை பிள்ளைங்க கல்யாணமோ ஒரு பையனுக்கு வேலை வாய்ப்போ இப்போ பயன்படுறது. இதை வந்து ஊதாரித்தனமாக வேறு எந்த செலவும் பண்ணாங்க திருப்பி மொய் போட முடியாது. இதை முறையாக பயன்படுத்தினா இதில் நல்ல லாபம் இருக்குது, நல்ல ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. ஒரு கிராம வளர்ச்சிக்கு இது வர்த்தக வளர்ச்சிக்கு இந்த மாதிரி ஒரு தேவை எங்களுக்கு தேவைப்படுது இந்த ஏரியாவில்.
எப்படி இருக்கு அந்த மொய் விருந்துலாம்? இந்த கிராமங்கள்லாம் எப்படி
இந்த கிராமங்கள்லாம் வந்து மொய் விருந்து அன்னைக்கு பெரிய ஒரு திருவிழா மாதிரி தான். நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 1000 கிலோ மட்டன் போடுறோம். அதை வந்து சாப்பிட வரவங்க சொந்த ஜோலியெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களால முடிஞ்ச மொய்யை வந்து யார் தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கு அந்த மொய்யை செஞ்சுட்டு போவாங்க. அந்த பணத்தை இவங்க என்ன செய்வாங்க, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரன்னிங்கில் வரும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு மொய் விருந்து வச்சேன்னா இந்த வருஷம் வச்சேன்னா 5 ஆண்டு பிறகு மீண்டும் நான் வருவேன், சீனியாரிட்டி படி வருவோம். இந்த 5 ஆண்டு கடையில் இந்த பணத்தை நாங்கள் வந்து ஒரு பொண்ணுங்களுக்கு தேவை, ஒரு வயல்வெளி, ஒரு ஏதோ ஒரு நல்லதுக்கு பயன்படுத்துவோம். அந்த பணத்தை கெட்ட வழிக்கு யாரும் போயிட மாட்டாங்க. ஆனால் இந்த கொரோனா காலத்தில் இந்த மக்களால் இந்த மொய் விருந்து தடங்களால் எங்கள் சுற்றுவட்டார கிராமம் ரொம்ப பாதிப்புக்கு உட்பட்டது. இப்போ அதுக்கு பின்னாடி இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கிறது, ஆடியில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதம் ஆரம்பிக்கிறது.
அது விருந்தோம்பல்ங்கிறது வந்து தமிழோட கலாச்சாரம்.
ஆமாம்.
என்னென்ன மாதிரியான சாப்பாடு
நாங்கள் வந்து இங்கே வந்து கிடா விருந்து வைப்போம். சில பேர் வந்து சைவம் சாப்பிட்றவங்க சாம்பார், அது சைவமும் போடுவோம், அசைவமும் போடுவோம். இது விருந்துகள் வந்து தமிழக கலாச்சாரப்படி இந்த விருந்து நடக்கும். துறை.
இது சம்பந்தமாக வந்து எங்கள் உறவுகள் எல்லாரையும்.
ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அவங்க அந்த மொய்யை வாங்கி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்கள் சொந்த இதுலேயே அப்படியே சேர்ப்பு போல் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். நாங்கள் வந்து லோனில் கடன் வாங்குறதோ வட்டிக்கு வாங்குறதோ இல்லை. இது வந்து மொத்தமாக எங்கள் சொந்தத்துலேயே மாமன் மச்சினன் எல்லாரும் வந்து இன்னைக்கு பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் கூட பிறந்த பிள்ளையெல்லாம் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து நான் தேவை வைக்கலைன்னா வராது. இன்னைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு மணி வருது. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
யார் யாரெல்லாம் பயன்படுறாங்க?
இதில் வந்து எங்கள் விவசாய அடிப்படையில் எல்லாருமே பயன்படுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நாளைக்கு போயிடுவோம், அவங்க தேவைக்கு போயிடுவோம். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. இது சம்மந்தமாக வந்து வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த சமயக்காரரு, இலை வெட்டுறவங்க, மொய் வர்றதுலையோ
இந்த மொய்யை வந்து நல்ல விஷயத்துக்கு இல்லாம தவறா பயன்படுத்தினா என்ன மாதிரியான தாக்கம்?
தவறாக பயன்படுத்துறாங்கன்னா அது வந்து அவங்க நாட்டம் அது கிடையாது. நாங்கள் வந்து வாங்கி என்ன பண்ணுவோம்னா, ஒரு நல்ல நகையை எடுத்து கொடுப்போம். ஒரு பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னா அதை பண்ணிக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பை வச்சு பண்ணிக்கலாம். இது அடுத்த ஆடியோ ஆவணியில் கல்யாணம் பண்ணலாம்.
எப்படி மொய் வந்து இந்த நம்ம இவ்வளவு பேர் சேர்ந்து பண்றோம், எப்படி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க? நீங்க தான் மொய், உங்களுக்கு தான்
500, 1000.
இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் சேர்ந்து பண்றாங்க. நிறைய பேர் வந்து மொய் எழுதுறாங்க.
படிக்கிறவங்களுக்கு, ஊர்லேருந்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய பங்கு. ஒரு 1000 ரூபா சம்பளம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு
எவ்வளவு பேர் இப்ப நீங்க மொய் எழுதுறதுக்கு வந்து யாரெல்லாம்
எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5-6 பேர் கிட்ட வந்துருக்காங்க.
எழுதணும் உங்களுக்கு? அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பயிற்சி எடுத்திருக்கீங்களா? இது எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க?
நாங்கள் தான் எழுதி பழகுறது தான். இதுக்குன்னு தனியாக ப்ராக்டிஸ்லாம் அங்கே அந்த பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் நாங்கள் எழுத ஆரம்பிப்போம். அவங்க என்ன பண்ணுறாங்க கண்டினியூவாக இதுக்குன்னே தனியாக எழுதுவாங்க.
இப்போ தொடர்ச்சியா 2-3
இந்த வேலை மட்டுமே பார்த்துட்டு அடுத்து சைடு பை சைடு வேறு ஏதாவது வேலை பார்ப்போம். இப்போ நான் எனக்கெல்லாம் வந்து நான் எப்போவாவது தான் வருவேன்.
இது உங்களுக்கு
2-3 மாதம் கண்டினியூஸாலாம் எழுதிருக்கேன். நாங்கள் இங்கே மட்டும் எழுத மாட்டோம். நாங்கள் வெளியூர் எங்கே கூப்பிட்டாலும் எழுத போவோம். கீரனூர், திருச்சி வரைக்கும் எழுத போவோம். அறந்தாங்கி இந்த சைடு அந்த இங்கே நான் எங்கள் ஊர்லேருந்து தான் நிறைய பேர் போவாங்க. உள்ளூருக்குள்ளே எழுதினாலும் 1000 ரூபா, வெளியூர்லாம் கூப்பிட்டா பெட்ரோல் அளவு பொறுத்து 1000 ரூபா கொடுப்பாங்க. 1030. மொய் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க.
உங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. நான் கேள்வி கேட்டுக்கிறேன்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சமையல்காரங்க எப்பவுமே வந்து ஒரு ஒருத்தர் போடுறதுல விழா நடக்குது.
துவங்கியிருக்கு. அதனால எங்களுக்கு வரவேற்பாக இருக்குது. இது மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுனால இது ஒரு 7 கோடியிலேருந்து 8 கோடி ரூபா வரைக்கும் வந்து இன்றைக்கி முதல் தேவையில் ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கு அமௌண்ட்டு. இதை வந்து எடுத்து அடுத்தடுத்த காலங்களில் அடுத்தடுத்த வரும்போது, ஏன்னா ஸ்டார்டிங்கில் இன்னும் தேவைகள் இருக்குது. இன்னும் அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராமம் நடத்துவாங்க. எல்லா ஏரியாவிலேருந்து மொய் போடணும். அப்படி இருக்கும்போது பணங்கள் வந்து இன்னும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 கோடி 50 கோடி இந்த மொய் விருந்தாக்களுக்கு இந்த ஆணிலேருந்து ஆடி வரைக்கும் இந்த பணம் ரொட்டேஷன் ஆகிருக்கு.
முறையா பயன்படுத்தணும்னா என்ன மாதிரி பாதிப்பு?
முறையாக பயன்படுத்தணும்னா பின்னாடி அந்த ஏரியாவில் இப்போ நம்ம மொய் போட்டிருக்கோம், ஒரு ஆளுக்கு செய்கிறதுல இது ஒரு 500 பேர் 1000 பேர் நமக்கு மொய் செஞ்சுருவாங்க. இப்போ பின்னாடி அந்த 500 பேர் 1000 பேருக்கு நம்ம மொய் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். முறையாக பயன்படுத்தணும்னா இப்போ நம்ம
கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுது. ஒரு கல்யாணமோ ஒரு படிப்போ எல்லாமே ஒரு நல்ல உதவியாக இருக்குது. அவங்க போடுறது எங்களுக்கு உதவியாக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் போடுறோம், அவங்களுக்கு நல்ல உதவி பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு முக்கியமானது மொய் விருந்து.
எந்தெந்த ஊர்ல எல்லாம் நடக்குது? எவ்வளவு கலாச்சாரம் சார்ந்த விழாவா இருக்கு? எந்தெந்த ஊர்ல நடக்குது?
ஆலங்குடி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். நாங்கள்லாம் நல்லா ரொம்ப உதவியாக இருக்குது. கஷ்டப்படுற நாங்கள்லாம் வந்து மொய் விருந்து வச்சு 3 பிள்ளைங்களை படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த மொய்யையும் நாங்கள் ரிட்டர்ன் போட்டு விட்டுட்டோம். நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இது முக்கியமானது. ஆமாம்,
இதே ஒரு தடவை கடன் கேட்டா கொடுக்க மாட்டாங்கல்ல, இதை எப்படி செய்யறாங்க?
அது வந்து போனதை விட்டுற வேண்டியதான்.
ஆ.
ரொம்ப கஷ்டப்படுறவங்க முடியாதவங்க போய் கேட்பான், கொடுக்கலன்னு சொன்னால் அதை விட்டுருவான்.
இல்ல இல்ல, ஒரு பேங்க்லயே போய் கடன் கேட்டா கடன் கொடுக்கறது சிரமமா இருக்கும். இந்த மொய் விருந்து வச்சு ஒரு வாழ்க்கை தரம் மேம்படும்னு சொல்றீங்களா, இது எப்படி?
ஆமாம், வாழ்க்கை தரம் மேம்படுது. நல்ல ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல இதாக அமையுது.
என்னென்ன சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்க?
மொய் விருந்துல கறி தான் முக்கியமானது. முடிஞ்சவங்க மீன் அதெல்லாம் மட்டன்லாம் மட்டன் தான் நாங்கள் போட்டது. அதுக்கு மேலே முடிஞ்சவங்க எதை வேணாலும் செய்வாங்க.
இந்த சாப்பாடு மாதிரி வெளியில கிடைக்குமா? இந்த மொய் விருந்து டேஸ்ட் சாப்பாடு. ஆ.
அதெல்லாம் கிடைக்காது.
ஆ. உங்க பேர்?
என் பேர் அமிர்தவல்லி.